உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை வந்து வழிபட வேண்டிய சிவாலயம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த தலத்தில்தான் கருடன், அருணன், அருணன்னா சூரியனின் தேரோட்டி, வாலி, சுக்ரீவன், யமன், சனீஸ்வரன் ஆகியோர் பிறந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் உலக புகழ் பெற்ற லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் லலிதா நவரத்ன மாலை இயற்ற காரணமாக இருந்த ஸ்தலம். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் துர்க்கையம்மன் கையில் கிளி இருப்பது போன்ற அமைப்புடைய நான்கு திருக்கோவிலில் இதுவும் ஒன்று. இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைந்த திருமீயச்சூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள மேகநாதர் அல்லது லலிதாம்பிகை திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோவிலோட மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, மூலவருக்கு வந்து மூன்று பெயர்கள் உண்டு. மேகநாத சுவாமி அல்லது முயற்சிநாதர் அல்லது புவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். உற்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பஞ்சமூர்த்தி. இந்த திருக்கோவிலோட தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா, தாயாருக்கு மூன்று பெயர்கள் உண்டு. லலிதாம்பிகை, சவுந்தரநாயகி அல்லது மேகலாம்பிகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோவிலோட தல விருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா வில்வ மரம் மற்றும் மந்தாரை. தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கரணி. இந்த கோவில் அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் வந்து திருமீயச்சூர். இந்த கோவிலானது அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். மொத்தம் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலம் வந்து ஐம்பத்தி ஆறாவது தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. பண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவர்கள் தங்களை காக்க வேண்டி அன்னை பராசக்தியை வேண்டினார்கள். வேண்டுதலை ஏற்ற அன்னை பராசக்தி அசுரனை வதம் செய்வதற்காக ஒரு வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீசக்கர ரதத்தில் lalithambigai என்ற திருநாமத்துடன் தோன்றினாள். அசுரனுடன் போர் புரிந்து அசுரனை வென்றாள் அன்னை பராசக்தி. உக்கிரமாக இருந்த அவளை சமாதானம் செய்யும் பொறுப்பு சிவபெருமானிடம் ஒப்படைக்கப்பட்டது. உலக உயிர்களின் நன்மை கருதி அவளை கோபம் தணியும்படியும் இதற்காக மனோன்மணி என்ற திருநாமத்துடன் ஸ்ரீபுரவாசினியாக பூலோகம் சென்று தவம் செய்யுமாறு சிவபெருமான் பணிந்தார். அம்பிகையும் இத்தலம் வந்து தவம் செய்து சாந்தமானால் தன் முகத்திலிருந்து வாசினியாதி வாக் தேவதைகள் என்பவர்களை வரவழைத்து தன்னை ஆயிரம் திருநாமங்களால் வர்ணிக்கும்படி கட்டளையிட்டாள். இதுவே ஸ்ரீ மாத்திரை என துவங்கும் லலிதா சகஸ்ரநாமம் ஆயிற்று. இதான் இந்த தலத்தின் வரலாறு. அதுக்கடுத்து ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. இத்தல பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இங்கு மூலவரான மேகநாதர் சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படிப்பவர்களுக்கு அம்மனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். இத்தலத்தில்தான் கருடன், அருணன், வாலி, சுக்ரீவன், யமன், சனீஸ்வரன் ஆகியோர் பிறந்துள்ளனர். பிரண்டை அன்னத்தை தாமரை இலையில் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்தால் நீண்ட ஆயுளும் சகல நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் சாபத்தால் பிடிக்கப்பட்டிருந்த சூரியன் இங்கு வந்து வழிபட்டு தனது கருமை நீங்கி செவ்வொளி பெற்று இன்புற்றான் என்பது ஒரு வரலாறு. சூரியனின் தேரோட்டி யார் என்று கேட்டால் அருணன் என்பீர்கள். இவரது கதையை திருமெய்ச்சூரில்தான் கேட்க முடியும். காசியபருக்கு வினதை மற்றும் கர்த்துரு என்ற இரண்டு மனைவியர்கள் இருந்தனர். இவர்கள் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி வழிபட்டனர். அவர்களுக்கு ஒரு முட்டையை கொடுத்த சிவன் ஓராண்டு காலம் பாதுகாக்கும்படி சொன்னார். வினதையிடம் இருந்த முட்டையிலிருந்து கருடன் பிறந்தது. அது மகாவிஷ்ணுவின் வாகனமாகும் தகுதியையும் பெற்றது. கர்த்ருவின் முட்டையிலிருந்து எதுவும் வராததால் அவசரப்பட்ட அவள் அந்த முட்டையை உடைத்து பார்க்க அதனுள்ளிருந்து குறை உடலுடன் ஒரு குழந்தை பிறந்தான். அவள் மிகவும் வருத்தப்பட்டு சிவனிடம் மன்னிப்பு கோரினாள். சிவனும் அவளை மன்னித்து அந்த குழந்தை சூரியனின் ஏழு குதிரை கொண்ட தேரை ஓட்டும் சாரதியாவான் என்றும் சூரிய உதயத்தை அவனது பெயரால் அருணோதயம் என வழங்குவார் என்றும் அருள் செய்தார். அருணன் சிவபக்தனாக திகழ்ந்தான். சிவதரிசனம் வேண்டி தவமிருந்தான். இதை அறிந்த சூரியன், உடல் குறைபாடுள்ள நீ எப்படி கைலாயம் செல்ல முடியும் என கேலி செய்தான். இருந்தாலும் விடாமுயற்சியால் சிவனை குறித்து தவம் செய்து சிவனின் தரிசனத்தை பெற்றான். மேலும் அருணனை கேலி செய்த சூரியனை ஒளி இழக்கும்படி சபித்துவிட்டார் எம்பெருமான் ஈசன். பதறிப்போன சூரியன் பார்வதி பரமேஸ்வரனை யானையில் அமர வைத்து வழிபாடு செய்து மீண்டும் ஒளி பெற்றான். சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டும் வந்ததின் அடிப்படையில் இத்தலம் மீயச்சூர் என அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் இன்னொரு பெருமை என்னன்னா கிளியுடன் கூடிய துர்க்கையம்மன். அதை பற்றி பார்ப்போம் வாங்க. மதுரையில் மீனாட்சிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் கிளி உண்டு. இவை கூட அலங்காரத்துக்காக செய்து வைக்கப்பட்டவைதான். சிலையில் கிளி கிடையாது. ஆனால் துர்க்கை சிலையிலேயே கிளி அமைக்கப்பட்டது ஒரு சில கோயில்களில்தான்.
சென்னை திரிசூலத்தில் அமைந்துள்ள திரிசூலநாதர் கோவில், தேனி மாவட்டம் சின்னமன்னூர் மாணிக்க வாசகர் கோவில் ஆகியவற்றிலும் திருமீயச்சூரில் உள்ள துர்க்கையின் கையில் கிளி இருக்கிறது. எட்டு கரங்களுடன் உள்ள இவளை சுகபிரம்ம துர்காதேவி என்று அழைக்கின்றனர். சுகம் என்றால் கிளி. இவள் மகிஷாசுரன் மீது நின்றாலும் சாந்த சொரூபிணியாக திகழ்கிறாள். இந்த கிளி பக்தர்களின் கோரிக்கையை துர்க்கையம்மன் மூலமாக லலிதாம்பிகையிடம் நினைவுபடுத்தி கொண்டு இருக்குதாம். இன்றும் தினமும் மாலை வேளையில் மட்டும் ஒரு கிளி துர்க்கையம்மன் சன்னதியிலிருந்து லலிதாம்பிகை சன்னதிக்கு சென்று வருவதை நாம பார்க்கலாம். இந்த கோவில இன்னொரு பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா லலிதா நவரத்தின மாலை. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. லலிதாம்பிகையிடம் உபதேசம் பெற்றவர் ஹயக்கிரீவர். இவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமையை பற்றி விவரித்தார். இதை கேட்ட அகத்தியர் லலிதா சகஸ்ரநாமத்தை எத்தலத்தில் கூறினால் முழு பலன் கிடைக்கும் என கேட்டார். அதற்கு ஹயக்கிரீவர் பூலோகத்தில் அம்பாள் மனோன்மணியாக வீற்றிருக்கும் இடத்திற்கு சென்று சொன்னால் பூரண பலன் கிடைக்கும் என்று கூறினார். அகத்தியர் தன் மனைவி லோகமுத்திரையுடன் திருமீயச்சூர் சென்று லலிதாம்பிகையை தரிசித்து லலிதா சகஸ்ரநாமம் சொன்னார். அம்பாள் மகிழ்ந்து அத்தம்பதிகளுக்கு நவரத்தினங்களாக தரிசனம் தந்தாள். அப்போது அகத்தியர் லலிதா நவரத்ன மாலையை பாடினார். சரி, இந்த கோவிலில் இன்னொரு பெருமை என்னன்னா இரண்டு லிங்கங்கள் உள்ளது. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. இத்தலத்தில் இரண்டு சிவன் சன்னதிகள் உள்ளன. இங்கே லிங்க வடிவில் சிவபெருமான் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்தின் நேர் உள்ள சன்னதியில் உள்ள சிவனை திருஞான சம்பந்தரும் வடக்கு பிரகாரத்தில் உள்ள சிவபெருமானை அப்பரும் பாடியுள்ளனர். சதய நட்சத்திரத்தின் அதிதேவதையான யமன் இத்தல இறைவனை நீண்ட ஆயுளை தரக்கூடிய ஆயிரத்தி எட்டு சங்குகளால் அபிஷேகம் செய்து யமலோகத்தின் தலவிருட்சமும் சக்தி வாய்ந்ததுமான பிரண்டை கலந்த அன்னத்தை மேகநாத சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபட்டான் என்பது ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி இந்த கோவிலில் கொலுசு காணிக்கைன்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. இங்குள்ள அம்பாள் சகல ஆபரணங்களையும் அணிந்து பட்டத்தரசியாக ஜொலித்தாலும் காலில் கொலுசு அணியாமல் அலங்காரம் செய்து வந்தனர். ஒருமுறை அம்பாளின் பக்தை ஒருவரின் கனவில் அம்பாளுக்கு கொலுசு மாட்டுவது போன்ற காட்சி வந்ததாம். அதன்படி பக்தை அம்பாளுக்கு கொலுசு செய்து அணிவித்தார். தற்போது பக்தர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணத்தடை நீங்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் கொலுசு காணிக்கை செலுத்துகின்றனர். இதான் இந்த கோவிலோட பெருமைகள்.
இத்தலத்தின் சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். லலிதாம்பிகை ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். அபயவரத ஹஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அருளாட்சி செய்கிறாள். வலது காலை மடித்த அம்பிகையை காண்பது அரிது. இவளுக்கு அதிக சக்தி உண்டு. சித்திரை மாதம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள நாட்களில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் சிவனின் மீது பட்டு சூரிய பூஜை நடக்கிறது. இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. இது இத்தலத்தின் சிறப்பு. இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தை மாத ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய மற்றும் அம்பிகைக்குரிய அனைத்து வருடாந்திர விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த கோவில் திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, மேகநாத சுவாமிக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆயுள் ஹோமம், சஷ்டிய பூர்த்தி, சதா அபிஷேகம் செய்கின்றனர். இங்குள்ள கல்யாண சுந்தரரை மணமாகாத பெண்கள் வழிபட்டு இறைவனுக்கு மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வந்தால் விரைவில் திருமணம் கூடும் என்பது நம்பிக்கை. நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரண்டை சாதத்தை தாமரை இலையில் வைத்து சுவாமிக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகின்றனர். இது அந்த கோவிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு. சரி, இந்த கோவிலோட முகவரி என்னன்னு பார்ப்போம் வாங்க. அருள்மிகு லலிதாம்பிகை சமேத மேகநாத சுவாமி திருக்கோவில், திருமீயச்சூர், திருவாரூர் மாவட்டம். இதுதான் இந்த கோவிலோட முகவரி. வழித்தடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் வண்டியில் கொல்லுமாங்குடின்னு ஒரு ஸ்டாப் இருக்கும். அங்கே இறங்கி மறுபடியும் பஸ்ஸை பிடிச்சி திருமியச்சூருக்கு போய்க்கலாம். அப்படி இல்லை நான் பைக்கில் காரில் போகிறேன் அப்படின்னா திருப்பாம்புரம், அதாவது கொல்லுமாங்குடிக்கு முன்னாடியே திருப்பாம்புரம் போகிற வழி ஒரு, அதாவது ரெண்டு பாம்பு போட்டு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட், அதில் வந்து கட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே கட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டரில் திருமீயச்சூர் இந்த கோயிலுக்கு நேராக போய் இணைஞ்சிரும் அந்த ரோடு. நீங்கள் கொல்லுமாங்குடி போய் சுற்றி வர வேண்டியதில்லை. பஸ்ஸில் போகிறீங்க மட்டும் தான் அங்கே போய் வரணும். காரில் போகிறீங்க அதுக்கு முன்னாடியே இந்த கட்டு இருக்கும், அங்கே இறங்கி நீங்கள் சல்லுன்னு போயிடலாம். இதுதான் இந்த கோவிலோட வழித்தடம்.
மக்களே, உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சிவாலயம், மறக்காமல் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சிவாலயம். மதுரை மீனாட்சி அம்மனை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி அவ்வளோ அழகு, அவ்வளவு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு அம்பாள் இங்கே. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அவளை. அதே மாதிரியான ஒரு காட்சி இங்குள்ள அம்பாளுக்கு இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஒரு அழகான ஒரு திருக்கோவில், மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலான சரோவின் ஒரு ஆலயத்தேடலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற கண்டென்ட் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன், உங்கள் தம்பி, உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.